திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் முப்பத்தி ஏழாவது திருப்பதிகம். தலம் Thiruvaiyaru, பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். ஆரார் திரிபுரங்கள் நீரா நோக்கும் அனலாடி ஆரமுதே என்றேன் நானே. கூரார் மழுவாள் படையொன்று ஏந்தி குரல் பூத பல் படையாய் என்றேன் நானே. பேராயேரம் உடையாய் என்றேன் நானே. பிறை சூடும் பிஞ்ஞகனே என்றேன் நானே. ஆரா அமுதே என் ஐயாறனே, ஆரா அமுதே என் ஐயாறனே என்றென்றே நான் அரற்றினையில்றேனே, என்றென்றே நான் அரற்றினையில்றேனே. ஏ தீவாயின் முப்புறங்கள் நீரா நோக்கும் தீர்த்தா புராணனே புராணனே என்றே நானே. மூவா மதி சூடியல்றேன் நானே. முதல்வா முக்கண்ணனே என்றே நானே. ஏவார் சில யானை என்றேன் நானே. இடும்பை கடல் நின்று மேற வாங்கி யாவா என்று அருள் புரியும் ஐயாறனே என்றென்று நான் அரற்றினை என்றேனே. அம் சொன்ன வண்ணனே என்றே நானே. அடியார்கட்காரமுதே என்றே நானே. நஞ்சனி கண்டனே என்றே நானே. நாவலர்கள் நான் மறையே என்றே நானே. நெஞ்சுணர உள்புக்கு இருந்த போது நிறையும் அமுதமே என்றே நானே. அஞ்சாதே ஆழ்வானே ஐயாறனே என்றென்று நான் அரற்றினைகின்றேனே. தொல்லை தொடு கடலே என்றே நானே. துலங்கும் இளம்பிறைய என்றே நானே. எல்லை நிறைந்தானே என்றே நானே. எழ்நரம்பில் நிசைய என்றே நானே. அல்லல் கடல் புக்கு அழுந்துவேனை வாங்கி அருள் செய்தாய் என்றே நானே. எல்லையாமையார என்றே நானே. என்றென்று நான் அரற்றினை என்றேனே. இண்டை சடை முடிய என்று நானே. இரு சுடர் வானத்தாய் என்று நானே. தொண்டர் தொழப்படுவாய் என்று நானே. துருத்தினை தானத்தாய் என்று நானே. கண்டம் கருத்தானே என்று நானே. கணலாகும் கண்ணானே என்று நானே.
அண்டத்துக்கு அப்பால் அமையாரணே என்றென்று நான் அரற்றினைகின்றேனே. பற்றார் புறம் எரித்த என்றே நானே பசுபதி பண்டரங்க என்றே நானே. கற்றார்கள் நாவினாய் என்றே நானே கடுவிடை ஒன்றூர்தியாய் என்றே நானே. பற்றானார் நெஞ்சுளாய் என்றே நானே பார்த்தற்கு அருள் செய்த என்றே நானே. அற்றார்க்கு அருள் செய்யும் ஐயாறனே என்றென்று நான் அரற்றினைகின்றேனே. விண்ணோர் தலைவனே என்று நானே விளங்கும் இளம் பிறைய என்று நானே. என்னாரையில் எரித்த என்று நானே ஏகம்பமே யானே என்று நானே. பண்ணார் மறை பாடி என்று நானே பசுபதி பால் நீற்ற என்று நானே. அண்ணா ஐயாறனே என்று நானே என்றென்று நான் அரற்றினைகின்றேனே. அவனென்று நான் உன்னை அஞ்சாதேனை அல்லலறுப்பானே என்று நானே. சிவனென்று நான் உன்னை எல்லாம் சொல்ல செல்வம் தருவானே என்று நானே. பவனாகி என் உள்ள துள்ளே நின்று பண்டை வினை அறுப்பாய் என்று நானே. அவனென்றே ஆதியே ஐயாறனே என்றென்று நான் அரற்றினைகின்றேனே. கச்சி ஏகம்பனே என்று நானே கையிலாய காரோண என்று நானே. நிச்சல் மணாளனே என்று நானே நினைப்பார் மனத்துளாய் என்று நானே. உச்சம் போதேரேறி என்று நானே உள்குவார் உள்ளத்த என்று நானே. அச்சம் பிணி தீர்க்கும் ஐயாறனே என்றென்று நான் அரற்றினைகின்றேனே. வில்லாடி வேடனே என்று நானே வெண்ணீருமை கணிந்த என்று நானே. சொல்லாய சூழலாய் என்று நானே சுலாவாய தொல் நெறிய என்று நானே. எல்லாம என் உயிரை என்று நானே இலங்கையர் கொண்டோளிருத்த என்று நானே. அல்லாவினை தீர்க்கும் ஐயாறனே அல்லாவினை தீர்க்கும் ஐயாறனே என்றென்று நான் அரற்றினைகின்றேனே. என்றென்று நான் அரற்றினைகின்றேனே. என்றென்று நான் அரற்றி நைகின்றேனே. திருச்சிற்றம்பலம். அம்மை அறம் வளர்த்த நாயகி உடனுறை சுவாமி ஐயாறப்பர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.